Button mushroom cultivation guide YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் பஷீர் அகமது, திருப்பூர். இன்னைக்கு சப்ஜெக்ட் வந்து ஒரு பட்டன் மஷ்ரூம் ஃபார்ம் தொடங்கணும்னா அதுக்கான இடத்தை தேர்வு செய்வது எப்படி? ஏன்னா ஒவ்வொரு தொழிலுக்கும் அதுக்கு தேவையான இடம் தான் முக்கியம். தொழிலுக்கு தகுந்த இடம் வேணும். ஒரு பேங்க் ஒருத்தர் வைக்கிறாருன்னா அது கடை வீதியில் ஒரு சென்டரான இடத்துல வைப்பாங்க. அதே மாதிரி ஒரு இறைச்சி கடை வைக்கணும்னா ஊருக்கு ஒதுக்குப்புறமா வைப்பாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு வியாபாரத்துக்கும், ஒரு ஜவுளி கடைன்னா அது வந்து நகரத்தின் மையப்பகுதியில் இருக்கணும். ஒரு ஹோட்டல்னா பஸ் ஸ்டாண்ட் ஏரியாவில் இருக்கணும், அப்போதான் மக்கள் வருவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு தொழிலுக்கும் ஒவ்வொரு இடத்தை தேர்வு செய்வது ரொம்ப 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 முக்கியம். இடத்தை தப்பாக தேர்ந்தெடுத்துட்டோம்னா அந்த தொழிலில் நம்ம தொடர்ச்சியாக நீடிக்க முடியாது. ஏதோ ஒரு இடைஞ்சல் வந்துக்கிட்டே இருக்கும். அதை வந்து பெரும்பாலானவங்க மனசுல கொள்ளாம தப்பான இடத்தை தேர்ந்தெடுத்து தொழிலில் தோல்வி அடைஞ்சு போனவங்க ஏராளமானவங்க இருக்கிறாங்க. நமக்கு உதாரணத்துக்கு நான் வந்து முதல் முதல்ல ஊட்டியில் மஷ்ரூம் ஃபார்ம் வைக்கும்போதே வந்து இடத்தை தேர்ந்தெடுத்திருக்கான நான் ஃபார்ம் வைக்கணும்னு முடிவு பண்ணணுவே 2006வது வருஷத்துல நடந்த சம்பவம் இது. அப்போ நான் ஒரு 5-6 விஷயத்தை வந்து ஒரு பேப்பரில் எழுதி வச்சுக்கிட்டு அந்த 6 விஷயத்தை கடைபிடிச்சு தான் நான் வந்து இடத்த தேர்ந்தெடுத்தேன். அது என்னென்னு சொன்னால் உங்களுக்கு உதாரணத்துக்கு புரிஞ்சிடும். நான் வந்து ஊட்டியில் காளான் தயார் பண்ணாலும் அதை திருப்பூருக்கு தான் அனுப்பி விடுவேன். அது பஸ்ஸில் தான் அனுப்புவோம். பஸ்ஸில் அனுப்பும்போது அந்த ஹைவேஸ் நாகப்பட்டினம் டு கூடலூர் அந்த ஹைவேஸில் தான் வந்து ஊட்டியிலேருந்து திருப்பூருக்கு வர்ற பாதை இருக்குது. அப்போ அந்த ரோட்டு ஹைவேஸ் ரோட்டிலிருந்து குறைந்தபட்சம் அதிகபட்சம் 5 கிலோமீட்டர் சுற்றளவுக்குள்ள எனக்கு இடம் செட் ஆகணும் அப்படின்னு தான் இடத்த தேட ஆரம்பித்தோம். சொந்த இடம் கிடையாது, வாடகைக்கு பிடிக்கிறோம், லீஸுக்கு பிடிக்கிறோம், அது சொந்த இடமாவே இருக்கட்டும். அப்போ நான் வந்து எனக்காக ஒரு அளவீடு வச்சுக்கிட்டது வந்து பஸ்ஸில் தான் நம்ம ஏற்றி விட போகிறோம். அதுலேருந்து ரொம்ப தூரம் தொலைவுக்கு போயிட்டோம்னா அந்த நம்ம உற்பத்தி பண்ணுற பொருளை சரியான நேரத்துக்கு கொண்டு வந்து சேர்த்த முடியாமல் போகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குதுங்கிறதுனால நான் முதல் முறையாக முதல் விஷயமா தேர்ந்தெடுத்துக்கிட்டது 5 கிலோமீட்டர் சுற்றளவு. ஏன் 5 கிலோமீட்டர் சுற்றளவுனா, நீலகிரியை பொறுத்தளவுக்கு ரோடு மார்ஜினில் ரோடு சைடில் ஒரு லோடிங் அன்லோடிங் பண்ணுற மாதிரி ஒரு சமதளமான இடம் கிடைக்கிறது ரிஸ்க்கு. அப்போது நமக்கு தேவையான இடம் கிடைக்கணும், வாடகை குறைவாக இருக்கணும், ரோடு சைடில் இருக்கணும், லோடிங் அன்லோடிங் ஈஸியாக இருக்கணும். இதனால வந்து ரோடு நான் 5 கிலோமீட்டர் நிர்ணயிச்சுக்கிட்டேன். முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், கரண்ட் வசதி, தண்ணி வசதி இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிக்கிட்டேன். மூணாவது விஷயம், லேபர் ஈஸியாக கிடைக்கணும். வேலையாட்களை வெகு தொலைவிலிருந்து கொண்டு வர்ற மாதிரி ஒரு சூழல் இருந்ததுன்னா அதுக்கான செலவு, நம்மளோட உற்பத்தி செலவு அதிகரிக்கும். மூணாவது விஷயம். நாலாவது விஷயம், நான் ஆரம்பிக்கும் போது வந்து அப்போதான் மொபைல் ஃபோனெல்லாம் வந்து கொஞ்ச காலம்தான் இருந்தது. அப்போ மொபைல் நெட்ஒர்க்கில் ரெண்டே ரெண்டு நெட்ஒர்க் தான் இருந்தது. பிபிஎல் மொபைல் இருந்தது, ஏர்செல்லுன்னு ஒன்று இருந்தது. நான் வந்து அப்போ பிபிஎல் மொபைல் வச்சுருந்தேன். என்னோட மொபைல் நெட்ஒர்க் அங்கே ஒர்க் பண்ணணும், என்னோட கம்யூனிகேஷன் எந்த விதத்துலையும் பாதிப்படையக்கூடாதுங்கிற நோக்கத்தில் நான் போய் செலக்ட் பண்ணுற இடத்துல எல்லாம் என் மொபைல் டவர் ஃபுல்லாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்குவேன். ஒன்று, மெயின் ரோட்லேருந்து 5 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கணும், ரோட் மார்ஜினில் இருக்கணும், தண்ணி கரண்ட்டு வசதி இருக்கணும், லேபர் பக்கத்துலேயே கிடைக்கணும், என்னோட நெட்ஒர்க் வந்து எப்பவுமே கட் ஆகாமல் கம்யூனிகேஷன்லேருந்து நான் வெளியே போகாமல் இருக்கணும். இந்த 5 இலக்கு வச்சு தான் நான் வந்து நீலகிரி டிஸ்ட்ரிக்டில் நான் வந்து இடம் தேர்ந்தெடுத்தேன். இப்போ வந்து நீலகிரியில் மஷ்ரூம் வளர்த்துறது இல்லைன்னு ஆயிடுச்சு. இது உதாரணத்துக்கு சொல்கிறேன், நம்ம என்னென்னவெல்லாம் கவனிக்குங்கிறதையும். இப்போ ஏற்கனவே இப்போ வந்து நீலகிரி டிஸ்ட்ரிக்ட்ல ஃபார்ம் வச்சுட்டு இருக்கிறவங்க இந்த விஷயத்த கவனம் கொள்ளாம இருக்கிறதுனால என்னவெல்லாம் இன்னல்களுக்கு ஆளாகிறாங்க அப்படிங்கிறத அவங்களும் இப்போ நினைவு கூறுறதுக்கு அவங்களுக்கு இலகுவா இருக்கும். இப்போ நம்ம ஊட்டியில இல்லை. இது வந்து க்ரோயிங் செக்ஷனு. கம்போஸ்ட் ப்ரிப்பரேஷன் அப்படின்னு வந்துருச்சுனாலே, கம்போஸ்ட் ப்ரிப்பரேஷன் அப்பவே நம்ம வந்து பிளைன்ஸ்ல தான் எங்கேயாவது திருப்பூர்ல தான் பண்ணி அனுப்பிச்சிட்டு இருந்தோம். இப்போ நம்ம வந்து இப்போ நம்ம ஏர் கண்டிஷன் ஃபார்மிங் வந்ததுக்கு அப்புறமா இப்போ அதை சம்மந்தமாக தான் இப்போ நம்ம பேசிட்டு இருக்கோம். அதுக்கு எந்த விதமான இடங்களை தேர்ந்தெடுக்கணும், என்ன விதமான இடையூறு வரும் அப்படிங்கிறதையும் நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். இந்த கம்போஸ்ட் ப்ரிப்பரேஷன் தான் பட்டன் மஷ்ரூமுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். சிப்பி காளான் வளர்த்துறாங்க, பால் காளான் வளர்த்துறாங்க. வெறும் வைக்கோலை தண்ணியில ஊற போட்டு ஸ்டெர்லைஸ் பண்ணியோ அல்லது அவங்க ஸ்டீமர்ல வேக வச்சோ ஸ்டெர்லைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஸ்பானிங்க்கு போயிடலாம். ஆனால் பட்டன் மஷ்ரூமை பொறுத்தளவுக்கு ஸ்பான், அதாவது விதை போடுறதுக்கு முன்னாலேயே ஒரு 10-15 நாள் ப்ராசஸ்ஸு. அதில் வந்து நிறைய சப்ளிமெண்ட்ரி ஆட் பண்ணி அதை மக்க வச்சு அது கம்போஸ்டாக தயாரானதுக்கு அப்புறம் தான் விதையே போட முடியும். இப்போ நம்ம யூடியூப்ல வீடியோ போட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நிறைய ஃபோன் கால்கள் வருது. அவங்களுக்கெல்லாம் இந்த விஷயம் தெரியறதே இல்லை. அந்த சிப்பி காளானை பத்தி, பால் காளானை பத்தி தெரிஞ்சு வச்சிருக்கிறதுனால இந்த கம்போஸ்ட் ப்ராசஸை பத்தி நிறைய பேர்த்துக்கு தெரியறது இல்லை. ரொம்ப இலகுவா ஈஸியா நினைச்சுக்கிறாங்க. பட்டன் மஷ்ரூம் வளர்ப்பு வந்து ஒரு சில சின்ன சின்ன இடையூறு இருந்தாலும் ஈஸியான விஷயம்தான். ஆனா இந்த கம்போஸ்ட் ப்ரிப்பேர் தான் ரொம்ப முக்கியம். இந்த கம்போஸ்ட் ப்ரிப்பேர் பண்றதுக்கு ஒரு 10 to 15 நாள் ஆயிரும். அப்போ அந்த கம்போஸ்ட்ல வந்து நம்ம வெறும் வைக்கோலை மட்டும் உபயோகப்படுத்த மாட்டோம். கூட வந்து சப்ளிமெண்ட்ரியா வந்து நம்ம சிக்கன் மேனியர் யூஸ் பண்ணுவோம், புண்ணாக்கு யூஸ் பண்ணுவோம், யூரியா யூஸ் பண்ணுவோம், ஜிப்சம் யூஸ் பண்ணுவோம். அப்போ இந்த சிக்கன் மேனியர்லாம் யூஸ் பண்ணும்போது சிக்கன் மேனியரெல்லாம் தண்ணியில் நனைஞ்சிருச்சுன்னா அதுலேருந்து ஒரு கெட்ட வாடை வரும். எந்த பொருளாக இருந்தாலுமே மக்கும்போது அது கம்போஸ்டாக மாறும்போது அதில் ஏற்படுற ஆக்டிவேஷன் நிறைய வந்து வேதியியல் மாற்றங்கள் நடக்கும். அந்த வேதியியல் மாற்றங்கள் உள்ள நடக்கும்போது அந்த ஸ்மெல்லுங்கிறது வந்து தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்கும். நம்ம வீட்டிலேயே வந்து ஒரு குழம்பு பாத்திரம் இருக்குது, சாப்பாடு பாத்திரம் இருக்குது, நம்ம மூடி வச்சுட்டு திறக்க மறந்துட்டோம், 4 நாள் கழிச்சு ஒரு டிஃபன் பாக்ஸை திறக்கிறோம்னா என்ன ஆகுதுன்னு நினைச்சு பாருங்க. அதே மாதிரி தான் சேம். ஏன்னா மனிதன் வந்து ஒரு கெட்ட வாடைகளுக்குள்ளாலதான் இருக்கிறான். கெட்ட வாடைகளை வெறுத்து ஒதுக்க முடியாது. நம்ம ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கெட்ட வாடை இருக்கும். அந்த மாதிரி நம்ம உணவுப் பொருள் ஏதாவது கெட்டு போயிடுச்சுன்னா ஒரு கெட்ட வாடை இருக்கும். இதில் நிறைய ஃபெர்மெண்டேஷன் சொல்லுவாங்க, மக்கிறதுக்கு வந்து கம்போஸ்ட் ப்ரிப்பேர் ஆகிறதுன்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே ஒரு கெட்ட வாடையை உருவாக்கும். இப்போ பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியில நிறைய கம்போஸ்ட் பண்ணுவாங்க, 100 டன், 200 டன், 500 டன் அந்த மாதிரி பண்ணுவாங்க. இப்போ நம்ம வந்து ஃபார்ம் சின்னதாக பண்ணதுக்கப்புறம் இப்போ நம்ம கம்போஸ்ட் யூனிட்ல 2 டன் தான் கம்போஸ்ட் பண்ணுறோம். இப்போ 2 டன் பண்ணாலும் அதில் வந்து 2 மெத்தட்ஸ் இருக்குது. ஏரோபிக் மெத்தட் இருக்குது, அனேரோபிக் மெத்தடுன்னு இருக்குது. இப்போ நம்ம பண்ணுறதெல்லாம் ஏரோபிக் மெத்தடு தான். அப்படி ஒன்றும் பெரிய வாடை வந்துடாதுன்னாலும் ஒரு சின்ன வாடை இருக்கத்தான் செய்யும். அப்போ அந்த வாடை வந்து அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு இடையூறு செய்யாத அளவுக்கு உண்டான ஒரு இடத்தை தேர்ந்தெடுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். கம்போஸ்ட் ப்ரிப்பரேஷன் வந்துட்டா அதுல வெளியாகிற கெட்ட வாசம் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு இடையூறு ஆகாத அளவுக்கு இடத்தை தேர்ந்தெடுக்கிறது முதல் விஷயம். ரெண்டாவது, ரோட் மார்ஜின்ல இருக்கணும். நம்ம ரா மெட்டீரியல் கொண்டுட்டு வர்றது போகிறது ரொம்ப ஈஸியாக இருக்கணும். ஒரு ரா மெட்டீரியல் வருது, பெரிய டாரஸ் லாரிலேயே வருதுன்னு வைங்க, அதை வந்து நம்ம இடத்துக்குள்ளே போய் அன்லோடிங் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கணும். அப்புறம் மண் வளம், கீழே களிமண் பூமியாக இருந்தால் ஏதாவது மழைக்காலம் சின்ன மழை தூத்தல் விழுந்தா கூட ஒரு லாரி வந்தால் உள்ளுக்குள்ளே மாட்டிக்கிட்டு சக்கரம் சுற்றிட்டே இருக்கும். அந்த மாதிரி அதையெல்லாம் மனசில் வச்சு நல்ல சாலிடான ஒரு நிலப்பரப்பு இருக்கிற மாதிரி இடமா இருக்கணும். தண்ணி வசதி இருக்கணும், மின்சார வசதி இருக்கணும். நம்மளே செல்ஃப் எம்ப்ளாயாக ஒர்க் பண்ணுறதா இருந்தால் லேபரை பற்றி நம்ம கணக்கு போட வேண்டியதில்லை. வெளியிருந்து லேபர் வராங்கன்னா லேபர் கிடைக்கிற ஏரியாவாக இருந்தால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா லேபருக்குன்னு ஒரு சின்ன குவார்டர்ஸ் மாதிரி ஒரு ரூம் 2 ரூம் கட்டி வச்சு நார்த் இந்தியன்ஸ் அதில் தங்க வச்சு வேலை செய்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம எவ்வளோ அவுட்டராக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம லேபர்ஸை பற்றி பெருசாக மனசில் கொள்ள வேண்டியதில்லை.
அப்புறம் நம்ம ப்ராடக்ட் வந்து ப்ரொடக்ஷன் பண்ணோம்னா நம்ம மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கோ அல்லது வெளியூருக்கு அனுப்புகிற மாதிரி ஏதாவது ஒரு சூழல் இருந்தாலோ சீக்கிரமாக அந்த இடத்துக்கு போய் ரீச் ஆகிற மாதிரி ஒரு இடமா இருக்கணும். வாடகை வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கணும். இல்லை சொந்த நிலமாக இருந்தால் எப்படியா இருந்தாலும் நம்ம அவுட்டருக்கு போகும்போது நிலத்தோட விலைகள்லாம் கொஞ்சம் நகர்ப்புறத்தில் இருக்கிற அளவுக்கு விலை இருக்காது. இது எல்லாத்தையும் பார்த்து தண்ணி வசதியை பார்க்கும்போது இப்போ போர்வெல் இருக்குன்னு வைங்க, அல்லது கிணறு இருக்குது, தண்ணி ரொம்ப உப்பாக இருக்கக்கூடாது. மஷ்ரூம் நம்ம பட்டன் மஷ்ரூம் வளர்த்துறதுக்கு வந்து தண்ணியோட TDS வந்து 100 to 500 தான் இருக்கணும். pH level வந்து 7 to 8 தான் இருக்கணும். அப்புறம் கரண்ட் வந்து 3 ஃபேஸ் லைன் இருந்தால் பரவாயில்ல, அல்லது அடிக்கடி மின்சாரம் போகாத இடமா இருக்கணும். ஏன்னா கம்போஸ்ட் ப்ரிப்பரேஷனில் வந்து நமக்கு கம்போஸ்ட் ப்ரிப்பரேஷன் சரி, க்ரோயிங் ஏர் கண்டிஷன் போட்டாலும் 24 ஹவர்ஸ் வந்து நமக்கு கரண்ட் தேவைப்படுது. அடிக்கடி கரண்ட் போகிற மாதிரி இருந்தால் நம்ம ஜென்செட்டை நிறைய நேரம் யூஸ் பண்ணும்போது நமக்கான செலவுகள் கூடும். உற்பத்தி செலவு இதில் நம்ம வந்து இப்போ சொல்கிற எல்லாமே உற்பத்தி செலவை குறைக்கிறதுக்கான வழிமுறைகளை தான் சொல்லிட்டு இருக்கோம். இதில் எங்கே மாறினாலும் எங்கே தப்பு பண்ணாலும் நம்மளோட ப்ரொடக்ஷன் காஸ்ட்டுங்கிறது அதிகரிச்சுட்டே போகும். அப்போ நம்ம மார்ஜின் லெவல் குறைஞ்சிட்டே போகும். ஏன்னா ஒரு நாள் செலவாக இருந்தால் பரவாயில்ல, எவ்வளோ ஜாஸ்தி இருந்தாலும் பண்ணிடலாம். ஒரு இடத்த தேர்ந்தெடுக்கும் போது தப்பு பண்ணிட்டோம்னா அது காலம் பூரா அந்த செலவை நம்ம பண்ணிட்டே இருக்க வேண்டியதாக இருக்கும். அப்போது அந்த செலவுல எல்லாம் நம்ம வந்து கட்டுப்படுத்தி நம்மளோட உற்பத்தி செலவை ரொம்ப கம்மியான ரேட்டில் முடிக்கணும் அப்படின்னா இது எல்லா விஷயத்துலையுமே கவனம் செலுத்தி ஆகணும். இந்த கம்போஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணுறது ஒன்றே ஒரு விஷயம்தான் வந்து கொஞ்சம் இடையூறாக இருக்கும். அதுக்கும் இப்போ வந்து நிறைய ஆல்டர்னேட்டிவ் வந்துருச்சு. இப்போ தொழில்நுட்ப வளர்ச்சி இருக்கிறதுனால நிறைய விஷயம் இருக்குது. இப்போ வந்து நம்மகிட்ட பயிற்சிக்கு வர்றவங்க பெரும்பாலும் விவசாய நிலம் ஏக்கர் கணக்கில் இல்லை. ஒரு சிலர் வந்து 5 சென்ட்டு தான் இருக்குது, எங்கிட்ட வந்து 3 சென்ட்டு தாங்க இருக்குது, 10 சென்ட்டு தான் இருக்குதுன்னு சொல்கிறவங்களாம் இருக்காங்க. இவங்களுக்காக வந்து இப்போ நம்ம புதுசாக தொடர்ச்சியாக இந்த மாதிரி வர்றதுனால இவங்களுக்கான ஒரு மஷ்ரூம் ஃபார்ம் டிசைன் பண்ணணும்னு சொல்லி நம்ம பிளான் பண்ணி அதுக்காக ஒரு டிசைனிங் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு 3 சென்ட்லேயே வந்து ஒரு மாதத்துக்கு 1 டன் காளான் உற்பத்தி பண்ணுற மாதிரி வந்து ஒரு டிசைன் பண்ணி வச்சுருக்கோம். அது வந்து 3 அடுக்கு மாடியாக இருக்கும். கீழே வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் நம்ம அப்பார்ட்மெண்ட்ல எல்லாம் இருக்கிற மாதிரி வெறும் காளான் போஸ்ட்டை மட்டும் போட்டு நிறுத்திட்டு அதில் வந்து நம்ம ரா மெட்டீரியல் ஸ்டாக்கு ஏதாவது புல் வந்துச்சுன்னா அன்லோடிங் பண்ணி வைக்கிறது, அதையெல்லாம் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து காளான் க்ரோயிங் ரூம்ஸ் வரிசையாக வந்து நமக்கு எத்தனை ரூம் வேணுமோ மினிமம் 8 ரூம் வேணும். குறைஞ்சபட்சம் 8 ரூம் வந்து அந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேயே நம்ம டிசைன் பண்ணி கட்டிடலாம். செகண்ட் ஃப்ளோரில் வந்து கம்போஸ்ட் யூனிட் போடுறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அதை பற்றி நாங்கள் நல்லா அனலைஸ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம சின்ன ஃபார்ம் வைக்கும்போது 2 டன் கம்போஸ்ட் பண்ணுறோம்னா 2 டன்னெல்லாம் வந்து ரெண்டாவது மாடியில் தயார் பண்ணுறதுல எந்த இடைஞ்சலும் இருக்காது. தண்ணியில் ஊற போடுறது, அதுக்கப்புறம் அதை மிக்சிங் பண்ணுறது, கம்போஸ்ட் பண்ணுறதெல்லாம் வந்து பெரிய இடையூறெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஏன்னா இன்னைக்கு மாடியில் தண்ணி பட்டாக்கா உள்ளுக்குள்ளே வந்து கம்பியெல்லாம் இத்து போயிடும், மாடியில் வந்து டேமேஜ் ஆயிருங்கிற மாதிரிலாம் இல்லை. ஏன்னா இப்போ நிறையா அந்த காங்கிரீட்டுக்குள்ளே வந்து தண்ணி லீக்கேஜ் ஆகிற மாதிரி டாக்டர் ஃபிக்ஸிட் அந்த மாதிரி நிறைய பொருட்களை மிக்ஸ் பண்ணி நீச்சல் குளமே கட்டுறாங்க. அதனால வந்து ரெண்டாவது மாடியில் கம்போஸ்ட் 2 டன்னெல்லாம் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு ஓரத்தில் ஒரு சின்ன லிஃப்ட் வச்சுக்கிட்டோம்னா போதும், ரா மெட்டீரியலை மேலே கொண்டு போயிடலாம். இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இப்போ இருக்குது. இப்போ வந்து இந்த மாதிரி அமைப்பு வந்ததுக்கப்புறம் டொமஸ்டிக் ஏரியாலேயே வந்து வீடுகளுக்கு மத்தியிலே கூட இந்த கம்போஸ்ட் பண்ண முடியுங்கிற மாதிரிலாம் இருக்குது. அதை நாங்கள் நிரூபிக்கிறதுக்காக ஒரு ப்ராஜெக்ட் போட்டுட்ருக்கோம். இப்போ அது வரும்போதெல்லாம் நாங்கள் வீடியோ போடுவோம். அது கட்டுமானம் கட்டும்போது வீடியோ போடுவோம். அதில் வந்து மேலே நம்ம என்ன லாபம்னா, பொதுவாக நாங்கள் இந்த மாதிரி சின்ன ஃபார்மில் வர்ற ஸ்மெல்லை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக எப்படி வந்து இப்போ ஒரு ஹோட்டல் வந்து மெயின் ரோட்டில் இருக்குது, நான்வெஜ் ஹோட்டலை வந்து ஒரு பெரிய டவுனுக்குள்ளே கடைவீதிக்குள்ளே நான்வெஜ் ஹோட்டல் வச்சுருக்காங்க, ஒரு இறைச்சியை பொறிக்கிறாங்க, ஒரு மீனை பொறிக்கிறாங்கன்னா அதுலேருந்து வந்து அதுலேயும் அந்த கெட்ட வாடை வரும், மீன் பிடிக்கும்போது இதெல்லாம் வரும். அந்த வாடையை வந்து அவங்க எப்படி தூரமாக அனுப்புகிறாங்கன்னா ஒரு ப்ளோயர் வச்சு சிம்னி வச்சு மேலே அனுப்பிடுவாங்க. அதே சிஸ்டத்தை இந்த சின்ன டைப் கம்போஸ்ட் பண்ணும்போது ஒரு சிம்னி வச்சு மேலே அனுப்ப முடியுமான்னு நாங்கள் யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது எங்கள் ஃபார்முக்கு வந்து பயிற்சிக்கு ஒருத்தர் வந்தார். அவரோட ப்ரொஃபஷன், அவரோட தொழில் சிம்னி அமைச்சு கொடுக்கறதான் பெரிய பெரிய தொழிற்சாலைகளுக்கு. அப்போ அவர்கிட்ட உட்கார வச்சு நாங்கள் டிஸ்கஸ் பண்ணோம். அவர்கிட்ட ஆலோசனை பண்ணும்போது அவர் என்ன சொன்னாருன்னா, தரைமட்டத்திலிருந்து ஒரு 20-30 அடி மேலே போயிட்டா ஆட்டோமேட்டிக்காக மேல் நோக்கி காற்றை இழுக்கிற ஒரு தன்மை இயற்கையாகவே இருக்குதுங்க. நீங்கள் ஒரு 20-30 அடிக்கு மேலே போயிட்டீங்கன்னா ஒரு சிம்னி, சின்ன சிம்னி வச்சிங்கன்னா போதும், அந்த ஸ்மெல்லை எல்லாம் நம்ம வந்து மேல் நோக்கி அனுப்பிட முடியும்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால இந்த அமைப்பெல்லாம் இருக்கிறதுனால ஒரு 3 சென்ட் 5 சென்ட் நிலத்துல கூட நம்ம வந்து மஷ்ரூம் ஃபார்ம் வச்சிட முடியும். இந்த மாதிரி ஒரு புது தொழில்நுட்பம் மூலமா நம்ம சிம்னி வச்சு அந்த வாடைகளை வாசம், கெட்ட வாசமெல்லாம் வந்துச்சுன்னா அதை மேலே அனுப்புற மாதிரி ஏற்பாடு பண்ணா எந்த இடத்துல கூட நம்ம பண்ண முடியும், எங்க வேணாலும் மஷ்ரூம் வளர்த்த முடியும். இருந்தாலும் ஓரளவுக்கு நம்ம இடம் தேர்ந்தெடுப்பதுல வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். இந்த தண்ணீரோட அளவு, தண்ணீரோட அமைப்பு, மின்சாரத்தோட அமைப்பு, ஊரோட அமைப்பு, நம்ம நகர்ப்புறத்துலேருந்து எவ்வளோ தொலைவில் இருக்கிறோம், இது எல்லாத்தையுமே கால்குலேஷன் பண்ணும்போது நம்மளோட ப்ரொடக்ஷன் காஸ்ட்டை குறைச்சி நம்மளோட லாபத்தை அதிகரிக்க முடியும். நீங்கள் வந்து எங்களோட மஷ்ரூம் ஃபார்மில் ட்ரைனிங் எடுக்க விரும்புனீங்கன்னா எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். எங்கள் மஷ்ரூமை பார்க்க விரும்புனீங்கன்னாலும் நாங்கள் பார்க்கறதுக்கு ஒரு நபருக்கு 1000 ரூபாய் கட்டணம் வச்சுருக்கோம். நீங்கள் எப்போ வேணாலும் வந்து எங்கள் ஃபார்மை விசிட் பண்ணலாம். ஒரு அற்புதமான இந்த தொழிலை நோக்கி பலரும் இன்னைக்கு வர்றதுக்கு விரும்புகிறாங்க. சின்ன சின்ன இடையூறுகள் இருந்தாலும் அதெல்லாமே அந்த இடையூறுகள் களையும் அளவுக்கு தான் இருக்குது. எதுவும் வந்து பெரிய கஷ்டமான விஷயமா இல்லை.
உணவு தேவைகளும் நிறையா இருந்துட்டு இருக்குது. அதனால நீங்கள் எங்கள் ஃபார்முக்கு ட்ரைனிங்க்கு வரதா இருந்தாலோ, பார்வையிட வரதா இருந்தாலோ எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோன் பண்ணிவிட்டு எங்களை வந்து பாருங்கள். எங்கள் சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் கொடுத்து அனுப்பிச்சி விட்டீங்கன்னா அது வந்து எல்லாத்துக்கும் பலனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நம்புகிறோம்.